பிரியமானவர்களே எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கீங்களா ஏசு நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன் சந்தோஷமா இருங்க நீங்க வந்து சந்தோஷமா மன மகிழ்ச்சியா வசனத்தை கவனிக்கணும்னு சொல்லிதான் நாங்க விதவிதமான இடத்துல போய் உங்களுக்கு இந்த வசனத்தை சொல்வதற்கு இடத்தை தேட கண்டுபிடிச்சு அந்த மாதிரி இடத்துல இருந்து உங்களோடு பேசுகிறேன் இந்த இடம் உலக பிரசித்தி பெற்ற நயாகரா நீர்வீழ்ச்சி பின்னால அந்த அருவி விழுகிற சத்தெல்லாம் கேட்கிறது இல்லை பிரம்மாண்டமா இருக்குது இங்க தண்ணி வர நான் இத்தனை வருஷமா வர்றேன் இங்க வர்ற ஆரம்ப காலம் இருபத்தி அஞ்சு வருஷத்துக்கு முன்னால வந்ததுல இருந்து பார்க்க வந்திருக்கிறேன் எத்தனை முறை வந்து பார்த்தாலும் ஒரு செழிப்பை தட்டாது பார்க்க பார்க்க அவ்வளவு சந்தோஷமா இருக்கும் ஆச்சரியமா இருக்கும் தேவனுடைய சிருஷ்டிப்பை எத்தனை பெரியது என்பதை தண்ணீர் வற்றி போனதே கிடையாது நல்ல வந்து உரை பண்ணி காலத்துல கூட தண்ணீர் உறைந்து விடும் அப்பொழுது தண்ணி வந்து கொண்டே இருக்கும் விழுந்து கொண்டே இருக்கும் எப்பொழுதுமே வத்தாது அந்த மாதிரி ஒரு பெரிய ஆசிர்வாதத்தை இங்கே பார்க்க முடிகிறது சரி இன்னைக்கு எனக்கு என்ன வசனம் வைத்திருக்கிறார் அதிகாரம் ஆறாவது வசனம் ஒரு தேவனாகிய கத்து நான் உனக்கு சொன்னபடி உன் ஆசிர்வதிப்பதினால் நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய் நீயோ கடன் வாங்குவதில்லை அன்று சொல்ல என் மகனே மகளே நீ கடன் கொடுக்கிறவனா இருக்கணும் வாங்குகிறவனாக அல்ல அப்படி உன்னை ஆசீர்வதிப்பேன் அப்படின்னு சொல்றார் இந்த கடன் தானங்க வாங்கிட்டு வாங்குற சம்பளம் எல்லாம் வட்டிக்கே போயிருது கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற பணம் எல்லாம் வட்டிக்கே போய் விடுகிறாரு ஏன் கடன் வாங்குனீங்க பிள்ளைகளை படிக்க வைக்க திருமணம் செய்து கொடுக்க பிசினஸ் காரியமாக திடீர்னு ஏற்பட்ட ஒரு விபத்தினால உண்டான ஆஸ்பத்திரி செலவு இது மாதிரி பல காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில வந்துருது அதனால கடன் சிலருக்கு ஒண்ணுமே இல்லாட்டா கூட கடன் வாங்கிக் கொண்டே இருக்கணும் அந்த ஆடம்பர செலவுக்கு நினைச்சத வாங்கணும் செய்யணும் என்பதற்கு நம்முடைய அவசர காரியத்துக்கு கூட உடனே கடன் வாங்கணும்னு நினைக்க கூடாது ஆண்டவர் என்ன சொல்ற நீ கடன் வாங்குவது இல்லை நீ அநேகருக்கு கடன் கொடுப்பா இது கத்தருடைய ஆசீர்வாதம் நீங்க கடன் காரங்களா இருந்தா தேவனுடைய பரிபூர்ண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளவில்லை என்று அர்த்தம் முழுமையான வரவில்லை அந்த கடன் கடன் வாங்கி வாங்கி வட்டியை கட்டி கொண்டு நீங்க சம்பாதிக்கிற பணம் வீணாகிட்டே இருக்குது அப்போ அப்ப நீங்க முழுமையான தேவனுடைய ஆசீர்வாதத்துக்குள்ளே வரவில்லை அந்த கடன் உங்களை அடிமையாக்கி பயமுறுத்திக்கிட்டே இருக்குல்ல நீங்க விடுதலை அடையணும் கடன் கொடுக்கிறவங்களா மாறணும் இந்த மாதிரி வந்த நிறைய பேர் நான் ஊழிய பாதையில இந்த வசனத்தை சொல்லி ஆலோசனை கொடுத்து ஜெபித்து இப்ப கடனே இல்லாத வாழ்க்கை வாழ்றாங்க நிறைய பேர் ஒன்னு ரெண்டு பேர் அல்ல பிசினஸ் செய்யறவங்க வேலை செய்யறவங்க நிறைய பேர் கடனே இல்லாத மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ்றாங்க கடன் இல்லாம வாழ முடியுமாங்க ஒரு பெரிய பெரிய தொழிலதிபர் எல்லாம் கடன் வாங்குறாங்க தேசமே கடன் வாங்குது கடன் இல்லாத தேசமே கிடையாது உண்மைதான் அந்த ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு கொடுத்திருக்கிற நீ கடன் வாங்குவது வாங்குவதில்லை அதுதான் ஆண்டர் கொடுத்த வாக்குத்தை தண்ணிக்கு மற்றவங்களை பார்க்காதங்க கடன் இல்லாம வாழ முடியுமா முடியும் அது தேவனுடைய ஆசீர்வாதம் அப்படி உங்களை ஆசிர்வதிப்பேன்னு ஆண்டர் சொல்றார் அதுக்கு என்ன பண்ணணும்னா முதல்ல இந்த தேவனுடைய வாக்கத்தை உங்களுக்கு ஒரு எதிர்ப்பு விசுவாசிக்கணும் நான் கடன் இல்லாம மகிழ்ச்சியாய் வாழ கத்தர் விரும்புகிறார் அந்த ஆசிர்வாதத்தை தர விரும்புகிறார் என்பதை விசுவாசிங்க ரெண்டாவது கடன் வாங்குற பழக்கத்தை நீங்க நிறுத்தணும் நீங்க எடுத்த உடனே கடன் தேவை வந்துட்டா ஆண்டவரை தேடுதல கடன் ஆளை தேடுவது இது ஒரு பாவமான ஒரு செயல் ஒரு அர்ஜனான படியிடுங்க ஆண்டு நான் என்ன பண்றது எனக்கு உதவி செய்யும் ஆண்டு வரை நீங்க தான் எனக்கு எல்லாமே நீர் தான் என்னுடைய தகப்ப நீர் தான் எனக்கு எல்லாமே எனக்கு உதவி நீ முதல்ல கத்தரை தேட பழகுங்க ஆண்டு ஒரு அற்புதமா தேவைகளை சந்திப்பார் அதனால ஒரு நெருக்கம் வந்தா கூட கடன் வாங்கணும்னு கடன் கொடுக்கிறவங்களை தேடாதுங்க கத்தரை தேடுங்க கடன் வாங்க மாட்டேன்னு உறுதியா இருங்க ஆண்டவர் ஆசிர்வதிப்பார் நடத்துவார் என்று கடன் வாங்கலைன்னா சில ஆசிர்வாதம் தாமதமாய் வரும் அவ்வளவுதான் நீங்க அவசரப்பட கடன் வாங்கி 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 வட்டிக்கே உங்களுடைய சம்பாத்தியம் எல்லாம் போனா அது ஆசீர்வாதமா சில பொருளை பெற்றுக்கொள்ளுவதற்கு கொஞ்சம் தாமதித்து பெற்றுக் கொள்வீங்க அவ்வளவுதான் நீங்க கடன் வாங்கி உடனே பெற்றுக்கொள்ளணும்னு நினைக்காதங்க அதற்கு உங்களை அற்பிட்டு விசுவாசத்தோட அண்டு கடன் இல்லாத ஒரு வாழ்க்கையை எனக்கு தாங்க இந்த கடன் பிரச்சனைங்கிற இக்கட்டிலிருந்து விடுதலை கொடுங்க என்ன ஒப்பு கொடுக்கிறேன்னு சொல்லுங்க உங்களுக்கு விடுதலை முதல்ல நீங்க ஒப்பு கொடுக்கணும் நான் இனி என் தேவைக்கு உமா விசுவாசிப்பேன் ரெண்டாவது இனி கடன் வாங்க மாட்டேன் இருக்கிற கடனை கொடுத்து முடிக்க எனக்கு உதவி செய்யுங்க நான் எல்லாத்தையும் கொடுத்து முடிச்சிருவேன் யாரையும் ஏமாத்த மாட்டேன் கடன் வாங்கினவங்கள ஏமாத்த மாட்டேன் கொடுத்து முடிச்சிருவேன் எனக்கு நீங்க உதவி செய்யுங்க ஆண்டவர் அந்த ஆசீர்வாத்தை எனக்கு தாங்கன்னு கேளுங்க அந்த ஆண்டவர் உங்களுக்கு தருவார் இன்னைக்கு தருவார் இப்ப ஆண்டவர் உங்களுக்கு தருவார் விசுவாசிக்கிறீங்களா அப்படின்னு ஆண்டு சமூகத்தில் ஆண்டவரே நீர் கொடுத்த இந்த வாக்குத்தத்தை எனக்குரியது கடன் இல்லாத ஒரு வாழ்க்கையை எனக்கு தர விரும்புகிறேன் என் கடன் பிரச்சனை முழுமையா எனக்கு விடுதலை தாரும் இனி நான் கடன் வாங்க மாட்டேன் கடன் கொடுக்கிறவனாக என் ஆசீர்வதியும் யார் யார் இந்த விசுவாசத்தை ஜெபிக்கிறாங்களோ இந்த மகனுக்கு மகளுக்கு இந்நிக்க இந்த விடுதலை ஆக்கி ஆசிர்வதித்து கடன் கொடுக்கிறவர்களாய் மாற்றும் இயேசுவின் நாமத்தில் ஆமேன் ஆம்